Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேண்ட்பேக்கில் வைக்க வேண்டிய முக்கியமான திங்ஸ் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொருள் அப்படி என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி பொட்டு பாக்கெட்டு தாங்க. பொட்டு பாக்கெட்டாக இருக்கட்டும், டப்பாவாக இருக்கட்டும், அது உங்களோட விருப்பம். இந்த பொருள் வந்து நம்மளுக்கு அடிப்படை பொருள் தான். இது வந்து நம்மளோட ஹேண்ட்பேக்கில் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஹேர் பின்னும் அண்ட் கிளிப்ஸும் தான். திடீர்னு நம்மளுக்கு முடி வந்து எங்கன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னா எடுத்து நம்ம குத்திக்கலாம். அடுத்தது வந்து நம்ம சப்போஸ் வெளியே போகிறோம், நம்மளுக்கு அங்கே எங்கன்னா பூ வாங்குகிறோம், இல்லை கோயிலுக்கே போகிறோம், அங்கே பூ தராங்க அப்படின்னா வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த பொருளும் நம்மளோட ஹேண்ட்பேக்கில் கண்டிப்பாக வச்சுக்க வேண்டிய பொருள். அடுத்த பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேஃப்டி பின்னு தாங்க. இது ரொம்பவே முக்கியமானது. நம்மளுக்கு திடீர்னு நம்மளுக்கு ட்ரெஸ்ஸில் வந்து எங்கன்னா கொஞ்சம் எதனா நம்மளுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா இது குத்திக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்தமாரி குட்டியான டைரி. இதில் உங்களோட முக்கியமான உங்களோட ஃபோன் நம்பர் எழுதி வச்சிங்கன்னா எந்த உங்களோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆன டைமில் கூட இது யூஸ் ஆகும். அடுத்து இந்தமாரி பென்னு, இது வந்து நம்மளுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிறதுக்கும், அடுத்து சப்போஸ் நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறோன்னா மொழி கவர் எழுதுறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்தமாரி ஒரு பையோ இல்லை கவரோ உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து இதை உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கே நம்ம வெளியே போனாலும் ஏதாவது ஒரு பொருள் நம்ம வாங்குவோம், அந்த பொருளை வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சுருட்டி இதை லப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்கன்னா இடம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும், டிஸ்டர்பன்ஸாக இருக்காதுன்னு ரொம்ப பேக் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாது. இந்தமாரி நீங்கள் வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. அதனால் இந்தமாரி வச்சுக்கோங்க. அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா, இது பேசிக் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான். இருந்தாலும் நான் சொல்கிறேன், கர்ச்சிஃப் இது கண்டிப்பாக நம்ம எல்லாரோட ஹேண்ட்பேக்கில் இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா, இந்தமாரி சில்லற காசு நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக இந்தமாரி குட்டியாக இருக்கிற ஜிப்பில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா நம்ம பஸ்ஸுக்கு போகிறோம், டிக்கெட்டு வேணும், சப்போஸ் ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோன்னா கூட நம்மளுக்கு சில்லறை கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் ஒரு மொழி கவர் வாங்கினா கூட நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி இருக்கிற பெரிய அமௌண்ட்டு நோட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து இந்தமாரி நம்மக்கிட்ட சீக்ரெட் ஜிப் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்தமாரி திறந்த வெளியாக வைக்கிறத விட அந்த ஜிப்பில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னமும் சேஃப்டி. அப்புறம் இந்தமாரி ரசக்கலப்புறமை நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இந்தமாரி நீங்கள் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு வெள்ளை துணியில் எதுவும் மூட்டை மாதிரி கட்டிக்கிறேன். லப்பர் பேண்டு கூட அதில் சுற்றி நீங்கள் போட்டுக்கலாம். இதை நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சிங்கன்னா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான பொருள். இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் தூசிலாம் படியும். அதனால் நீங்கள் அந்தமாரி விற்கிறத விட இது வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க, இல்லை வாங்கலை இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அது வந்து பேப்பரில் ரோல் பண்ணியோ இல்லை மடிச்சோ கூட வச்சுக்கலாம். ஆனால் இது ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள். இந்தமாரி பேட் வந்து நீங்கள் பேக்கில் கண்டிப்பாக வச்சுக்கணும். இப்போ நான் வந்து காமிச்ச எல்லா பொருளும் பாருங்கள், நான் வைக்கிறேன். என்னோடய ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா சீப் இருக்குது. இந்த மாதிரியான இன்னும் உங்களுக்கு தேவையான பொருள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பேசிக்கான பொருள் தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் அழகாக நீட்டாக வச்சுக்கலாம். இன்னும் உங்களுக்கு ஐலைனர், லிப்ஸ்டிக் இந்த மாதிரி கண்ணாடி சீப்பு வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் சொன்னது எல்லாமே பேசிக்கான விஷயந்தான். இந்த திங்ஸ் எல்லாம் வந்து நமக்கு எப்பயுமே நம்மளோட ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நான் சொன்ன பொருள் எல்லாமே பெரிய ஹேண்ட்பேக்கில் தான் வச்சுக்கணும்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட சின்னதாக பர்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, ஹேண்ட்பேக் குட்டியாக, இதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆக மொத்தம் ரெண்டுத்துக்குமே இது வந்து யூஸ் ஆகும். நீங்கள் எங்கே வெளியே போனாலுமே இந்த பொருள்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லான பொருள் தான். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.